கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லூக்கா ஒன்றாவது அதிகாரம் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தின் பின்பகுதி. அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. Luke chapter one verse seventy nine. Through the tender mercy of our God, whereby the day spring from on high has visited us என்று நாம் வாசிக்கிறோம். உன்னதத்திலிருந்து வந்த அருணோதயம், விண்ணிலிருந்து வருகின்ற ஒரு விடியல் நம்மை தேடி வருகிறது என்று வாசிக்கிறோம். அருண் என்பதற்கு விடியல் என்று அர்த்தம். உதயம் என்பதற்கு தோன்றுதல், உருவாகுதல் என்று அர்த்தமாகிறது. அப்படி என்றால் அருணோதயம் என்றால் ஒரு விடியல் தோன்றுகிறது, ஒரு விடியல் உருவாகுகிறது. ஆங்கிலத்திலே டே ஸ்ப்ரிங் என்று சொல்லுகிறார்கள். ஒரு புதிய யுகத்தினுடைய ஒரு புதிய தோன்றல், ஆரம்பம் என்று நாம் வாசிக்கிறோம். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும் நம்முடைய கால்களை அமைதியின் வழியில் நடக்கச் செய்யவும் நம் தேவனின் இரக்கத்தால் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. எபிரேயர் இரண்டு பதினைந்தின்படி பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அவரும் அப்படியானார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த அருணோதயம்தான் இந்த உலகத்தின் பாவ இருளிலும் மரண பயத்தின் இருளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவருக்கு ஒரு விடியலை, ஒரு புதிய ஆரம்பத்தை, யுகத்தை கொண்டு வரும்படியாக வந்தார் என்கிறதை இந்த வேத வசனத்தின் வாயிலாக வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.